வடக்கநல்லூர் ஊராட்சி துறைநல்லூர் கிராமம். இங்கே வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம் சுடுகாடு. ஒரு ஒரு முப்பது இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் உள்ளது. அதில் நாலரை ஏக்கர் சுடுகாட்டுக்கு சம்ம மயானத்துக்கு சுடுகாட்டுக்கு சம்பந்தமான இடம். அந்த இடத்த ஒரு தனியார் கம்பெனி வந்து பக்கத்தில் ஒரு ரெண்டு ஏக்கர் சில்லற இடத்த வாங்கி அவங்க ஒரு கம்பெனி கட்டுறாங்க.
பக்கத்தில் ரெண்டு ஏக்கர்.
அவங்க இந்த இடத்தையும் சேர்த்து ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த சுடுகாட்டை மறைச்சி மதில் சுவர் அமைக்கிறாங்க.
சாலை கூட சாலை.
இது சம்பந்தமாக நாங்கள் கிராம நிர்வாக அதிகாரிகிட்ட முறையிட்டு இருக்கோம். உடனே நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை வந்து எங்களுக்கு துரிதமாக நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்பை அகற்றி தருமாறு ஊர் சம்பந்தமாக துறைநல்லூர் கிராம சம்பந்தமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.